சூப்பர். இன்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களை டிரைவர் கண்டக்டர் பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு அரசாணை வந்திருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோல நாம பார்க்கலாம். ஸோ தேர்வுகள் எல்லாமே கண்டிப்பா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஓரலான டெஸ்ட் இருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல டிரைவர் கண்டக்டருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க்ஸ்க்கு கண்டிப்பாக இருபது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும், டிரைவிங் ஓட்டி காட்டணும். ஸோ அந்த மாதிரி டிரைவிங் ஸ்கில் இருக்கணும். கண்டக்டர் ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் அந்த இருபது மார்க் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். டிரைவிங் லைசன்ஸ் பெறுவது எளிது. கண்டக்ட் லைசன்ஸ் பெறணும் அப்படின்னா முதலுதவி சான்றிதழ் கண்டிப்பாக வாங்கினா மட்டும்தான் உங்களால் கண்டக்ட் லைசன்ஸ்க்கே போக முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, கீழே நம்பர் கொடுத்துருக்க, முதலுதவி சான்றிதழ் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி முதலுதவி சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் போக்குவரத்து கழகத்தில் கொடுத்துருக்காங்க. இனி வரும் காலங்களில் போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு இன்ட்டு மூணால பெருக்கிறப்ப மூன்று வகை வேகன்சிஸ் இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் ஆவது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்மளால எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் எல்லாமே நேரடி நியமனங்கள் மூலமா நியமிக்கிறதுக்காக தகவல் வந்திருக்கு. பொறுத்ததை நம்ம பார்க்கலாம். டிஎன்எஸ்டி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.